Welcome to KalyanaVirundhu. நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒளிமயமாக வந்து இருக்கணும்னா ஒன்றும் இல்லை, காலையில் வந்து சீக்கிரமாக எந்திரிக்கிறது தான். இந்த காலையில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எல்லாமே வந்து குளிச்சுட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு மொட்டை மாடியில் அந்த சூரிய உதயமாகும்ல, அந்த டைமில் வந்து நீங்கள் போய் நிற்கிறது ரொம்பவே அந்த இது சூரிய உதயத்தை வந்து பார்க்குறது வாழ்க்கையில் மென்மேலும் வந்து உங்களை வந்து வாழ வைக்கும். நல்லா உயரமாக வந்து நல்லா நாலு பேர் வந்து உங்களை பார்த்து வந்து மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்கும். அப்புறம் வந்து இந்த எதிரிகள் தொல்லைன்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து இருக்கும்ல, அந்த எதிரிகள் வந்து உங்களை கண்டு வந்து பயப்படுவாங்க. நீங்கள் வந்து சூரிய உதயம் வந்து பார்க்க பார்க்க அந்த சூரிய உதயம் வந்து நல்லா ஆரஞ்சு கலராக நல்லா அந்த பார்க்கும்போது கோல்டன் கலராக இருக்கும்ல, அந்த சூரிய உதயத்தை வந்து நீங்கள் பார்த்து வேண்டுங்க. இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சும்மா வேண்டுறீங்களோ இல்லையோ, சும்மா அந்த சூரிய உதயத்தாச்சும் வந்து பாருங்கள். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை நல்ல பிஸ்னஸ் தொழிலை வந்து நல்லா வந்து சக்ஸஸ் ஆக்கும். நாலு பேர் வந்து உங்களை மதிப்பாங்க. தந்தைக்கு வந்து மகனுக்கும் வந்து ஏதாச்சும் சண்டை இந்த மாதிரிலாம் வந்து வாக்குவாதம் வந்து இருந்துச்சுன்னா வீட்டில் கண்டிப்பாக வந்து அந்த அப்பாவும் பிள்ளையும் வந்து நல்லா வந்து ஒற்றுமையாக வந்து இருப்பாங்க. அப்பா வழி சொத்து வந்து கிடைக்கணும்னா கண்டிப்பாக வந்து சூரியனோட சப்போர்ட் கண்டிப்பாக வந்து நமக்கு தேவை. அதுக்காண்டி வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அப்பா வழி வழிகளில் வந்து அந்த சொத்து கிடைக்கும். அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கும் இந்த மாதிரி வந்து பண்ணும்போது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.